சீனா நாட்டில் ஒரு சிறுமி இருக்கிறான். அந்த சின்ன பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னா, தன்னுடைய பங்கு தந்தையை நல்லா கவனிக்கிறாங்க. பங்கு தந்தை காலையில் ஜெபிக்கிறத பார்க்குறா. அந்த பங்கு தந்தை திருப்பலி நிறைவேற்றுவதை பார்க்குறா. அதே போல் அந்த பங்கு தந்தை நோயுற்றவர்களை சந்திக்கிறத பார்க்குறாங்க. அதே போல் அந்த பங்கு தந்தை நல்ல காரியங்கள் செய்கிறத பார்க்குறாங்க. இப்படிலாம் நல்லா கவனிக்கிறாங்க. அந்த சிறுமி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் பக்கத்து கிராமத்துக்கு மறைக்கல்வி வகுப்புக்கு போகிறாங்க. அந்த மறைக்கல்வி வகுப்பு ஆசிரியர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க இயேசு என்கிற ஒரு பெயரை சொல்லாமல் இயேசு செய்த காரியத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஒருத்தர் தினமும் நோயுற்றவர்களை சந்திக்கிறாரு, ஒருத்தர் தினமும் தனிமையான இடத்துல ஜெபிக்கிறாரு, தினமும் தேவையில் இருப்பவருக்கு உதவி செய்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த சிறுமிகிட்ட கேட்குறாங்க, நான் யாரை பற்றி சொல்கிறேன் தெரியுமா அப்படின்னு கேட்குறப்ப அந்த சிறுமி சொன்னார், இது என்னுடைய பங்கு தந்தையை பற்றி தானே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுமி சொன்னாராம். இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மறைக்கல்வி வகுப்பு ஆசிரியர் அந்த சிறுமிகிட்ட சொன்னாங்களாம். பிரியமானவர்களே, அந்த சிறுமியானவள் எப்பொழுதுமே அந்த குருவானவரை சிந்தித்து கொண்டு இருக்கிறார், எப்பொழுதுமே குருவானவரை யோசித்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த குருவானவர் நல்ல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு இன்று என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறோம் அப்படின்னா அவருடைய அன்பில் நாம் எப்பொழுதுமே நிலைத்து நிற்க முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கட்டளைகள் என்ன அப்படின்னா, நம்மை அன்பு செய்வது, பிறரை அன்பு செய்வது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் மற்றவர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும். ஏழைகளை, எளியவரை, வயதானவரை, நோயுற்றவரை, தேவையில் இருப்பவரை நாம் அன்பு செய்கிற பொழுது ஆண்டவருடைய அன்பில் நாம் நிலைத்திருக்க முடியும்.